மணி எத்தனாச்சு? பத்து பத்தாச்சு. பத்து பத்தாச்சே. கொஞ்சமாச்சும் உனக்கு புருஷன் மேல பயம் இருக்கா? இருந்திருந்தாக்க நீ இந்நேரம் டீ கொண்டு வந்து கொடுத்துருப்பீல. ஏமா டீ இருக்காமா?
என்னடி
இல்ல டீ எதுவும் இருக்கா அப்படின்னு கேட்டு போட்டோவை பார்த்தாக்க கோவம் வருது, நேர்ல பார்த்தாக்க அப்படியே பம்மிடுறமே.
நேர்ல பாக்க உங்க போட்டாலாம் ரூமுக்கு அந்த பக்கம், ரூமுக்கு உள்ள வந்துட்டீங்கன்னு வைங்க அப்படியே என்னம்மா அங்க என்னடி என்ன அப்படி உள்ள பாத்து என்னம்மா அப்படின்னு கேட்கணும்.
என்னம்மா என்னடி என்ன எல்லாம் மூடி மூடி கிடக்குது, இதெல்லாம் என்னது? என்ன பானி பூரி சுட்டியா?
இல்லடி தங்கம், இது அப்பளம்டி. ஏண்டி மூணு நாள் நிறைய பேர் கேட்டீங்க என்னக்கா டெய்லி அப்பளமா அப்படின்னு கேக்குறீங்க. என் வீட்டுக்காரப்ப சொல்லுவார், எங்க வீட்டுல அப்பளம் அப்பளம்னு சொல்லத்தே செஞ்சாங்க, சுட்டது இன்னைக்கு.
குடுக்கல இன்னைக்கு, அதாவது நேத்து மறந்துட்டாங்க அப்பளத்தை குடுக்கறதுக்கு, அதனால ஒருத்தரும் சாப்பிடாதனால அப்பளம் அப்படியே இருந்து போச்சு.
இல்ல இல்ல இப்பதான் சுட்டேன், நேத்து சுடல, சுட்டு தரேன்னு தான் சொல்லியிருந்தேன், பொரிச்சுக்கலாம்னு தான் சொல்லியிருந்தேன்.
ம். ஓ அப்படி, ஓ அப்படியா,
ஆனா பொரிக்கல. ஆஹ் இன்னைக்கு நம்ம பொரிச்சு வச்சுட்டோங்க, அப்பளம் பொரிச்சிட்டோம்.
ஓகே.
காலையிலக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா பூரி.
தள்ளு, ஒரு கேமரா நினைச்சு நீ ஏன் மறைச்சுக்கிட்டா என்னத்த காமிக்க?
இங்க பாருங்க, நல்லா பொசு பொசுன்னு ம் நம்புவாங்க.
ஆமா நம்புவாங்க விடு, நம்புவாங்க, பூரிதே பூரிதே போ.
இந்த அடங்குடியே அடங்குடி, நான் இப்ப சுட்டு காமிப்பேன் பாருங்க.
ம் ம்
பூரிங்க, பூரிக்கு தொட்டுக்க உருளைக்கிழங்கு மசியல், ரைட்டா?
ரைட்டு. ம் ம் ஓகே.
மத்தியானத்துக்கு கேரட் பொரியல். திருப்பி பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு.
மீன் குழம்பு வச்சுட்டியா?
ஐர மீன் பிடிக்க போனேன் ஆத்துல
ஆனா அது ஐர மீன் இல்லையா, அது ஐல மீன்.
அயில.
ம்.
அதான் நம்மளா ஒரு பாட்டு படிச்சுக்கோமியப்பா, ஏங்கப்பா அப்படி பண்றீங்க?
இது டீயா?
அது டீ உங்களுக்கு சூடேறுது, நீங்க வந்தா கத்துவீங்கன்ட்டு. இப்ப உங்களுக்கு பூரி போடுறேன்.
ஆ ஆ ரைட்டு. இந்த பூரி பொந்தி வந்துச்சுன்னா, புஃப்னு வந்துச்சுன்னா இந்த வீடியோல இருக்கும்.
பூரிங்க
அப்பளம் மாதிரி வந்துச்சுன்னா இந்த வீடியோல இருக்காது.
கட்டுதுன்னு நினைக்கிறேன்.
கட், அதான் வந்துருச்சு வந்துருச்சு, புஃப்னு ஆயிருச்சுமா. டெலிட் இல்லைங்க, டெலிட் இல்ல.
ஐயோ ஐயா, அடிப்படையில என்னமோ ஒரு படம் சொல்லு மாதிரி இவரை வச்சுக்கிட்டு நான் வீடியோ போட்டேன்னு வைங்க.
அன்னைக்கு இப்படித்தான் சொல்ற, இன்னைக்கு இப்படித்தான் சொல்ற, என்ன அதை அட்டி வாங்காம அப்படியே பொத்துனாப்புல வச்சிருந்து, அது எங்க அம்மா தான் சொல்லுவாங்க.
அடி அடிக்காதடி வலிக்குது. ஆ ஆ ஆ
என்னன்னா, சாந்தா வேலை பார்க்கும்போது, சாந்தா நீ எல்லாம் உன்னை கட்டுறவன் குனியும் போது ரெண்டு குத்து, நிமிரும் போது ரெண்டு குத்து குத்துறவன் தாண்டி உனக்கெல்லாம் லாய்க்குன்னாங்க.
ஆ ஆ
ஆனா எங்க அம்மா நினைச்சு கூட பாத்துருக்க மாட்டாங்க, இப்படி ஒரு அப்ராணி என் பிள்ளையவே உனக்கு வந்து வாப்பானே அப்படின்னுட்டு.
அது
என்ன
நினைச்சு பாத்துற பாத்தீங்களா பூரிய? பாத்தீங்களா பாத்தீங்களா பூரிய?
ஆமா, உலகத்துல நீ ஒருத்தி தான் இப்படி பூரிச்சிட்டு இருக்க, எல்லாரும் பூரி இப்படிதான் சொல்லுவாங்க போ.
அப்படி இல்லை, இருந்தாலும் பூரிக்கு வெள்ளாப்பத்துக்கு என்ன திருப்பி என்ன சொல்லுவாங்க, எனக்கு வராத ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க, சப்பாத்திங்க.
ம் ம் ஆ
சத்தியமா சப்பாத்தி வராதுங்க எனக்கு.
அந்த ஒரு விஷயம் தான் வராது. என்ன பாக்கி எல்லாம் அப்படியே சூப்பரா செஞ்சு முடிச்சிருவேன்.
மவனே நீ சட்டியை வலிச்சுட்டு இருக்கும்போது காமிக்கிற. என்ன உண்மையிலே சப்பாத்தி வராது. நம்ம அம்மா ஜெயசுந்தரி அம்மா வந்து சாப்பிட்டுட்டு எவ்வளவு கோதுமை தோசையை கூட ஊத்தி கொடுத்துருவோம்ல.
ஊத்தி கொடுத்துருவல, நல்லா இருப்ப நீ சப்பாத்தின்ற பேர்ல என்னை கொல்லாத அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ஆஹ் சப்பாத்தி மும்புட்டுக்கும் அந்த சப்பாத்தி ஆஹ் நான் சுட்டாதான் ரெடி வராதுன்னு சொல்லிட்டு கடையில ரெடிமேடு வாங்கிட்டு வாங்க, இந்த பரத்துற சப்பாத்தி அயல் கூட்ட வகையில இப்ப செய்யறாங்க, வாங்கி கொடுப்போமான்னு சொல்லிட்டு சேச்சி இவங்க வாங்கினதுல இருந்து நான் ஒரு பாக்கெட் வாங்கி பார்த்தேன்.
ம் ம்
அதுவே ரஃபாத்தே இருக்கு. அப்பத்தே தெரியுது நிறைய பேருக்கு சப்பாத்தி இப்படித்தே இருக்கும் போலான்னு.
ஓ
ஆஹ் சப்பாத்தி சாஃப்டா வர என்னெல்லாம் செய்வீங்கன்னு நீங்க ஐடியா சொல்லுங்க.
ம்
சிலர் பச்சை தண்ணியில தான் மாவு பிசைகிறாங்க, சிலர் சுடு தண்ணியில மாவு பிசைகிறாங்க. மாவு பிசையும் போது எண்ணெய் ஊத்தி பிசைகிறாங்க, தயிர் ஊத்தி பிசைகிறாங்க. ஆனா சிலருக்கு சப்பாத்தி நல்லா சாஃப்டா வருது. நான் எல்லாமே ஊத்தியும் பிசைஞ்சு பார்த்தேங்க, அப்பவும் அப்படித்தாங்க வரும்.
அதாவது இவங்க என்ன பண்ணாங்க, ஒரு ஆளு சப்பாத்தி ஊத்துனாங்களாம், ஒரு ஆள் தயிர் ஊத்துனாங்களாம், ஒரு ஆள் எண்ணெய் ஊத்துனாங்களாம், ஒரு ஆள் தண்ணி ஊத்துனாங்களாம். ஆள் ஆளுக்கு ஒரு சாப்பிட்டு இருந்துச்சு. நான் எல்லாத்தையும் ஒன்னா ஊத்தி மாவோட பிணைஞ்சு எடுத்துதாங்க வச்சு உங்க சாப்பிட்டே வரல அப்படிங்கிறேன்னு.
வரல. ஆமா. அப்புறம் என்ன பண்ண தெரியுமா, மொத்தமா கூழா கரைச்சிட்டேன்.
உம்
கரைச்சு தோசையை கல்ல ஊத்தி என்னடி பண்ணிருக்க?
கூலா
இல்லைங்க எல்லா டிஷ்ஷும் மொத்தமா சேர்த்து போட்டு ஒரே டிஷ்ல பண்ணிருக்கேன் சாப்பிடுங்கண்ணே. அவரும் பாவம் ரொம்ப நேரமா முகத்தை காய்ச்சல்ல மாத்திரை முழுங்குற மாதிரி முழுங்கிட்டு இருந்தாரு. என்ன செய்ய, சரி
சாப்பாடே இந்த வீட்டுல அப்படித்தானே நாங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
சரி நீங்க உள்ள வாங்க.
ம் உள்ள வரவாமா?
ஆஹ் பாத்தீங்களா மூணு பூரியும் சுட்டுனே, மூணு எப்படி பொசு பொசுன்னு வருது.
ம்
ஆஹ் நம்மளை பார்த்து நிறைய பேருக்கு வயிறு எரியுமே, அவங்க பொசு பொசு மாதிரி. பாத்தீங்களா,
களி களி கண்ணா.
இவரை கண்டுட்டு எந்தெங்கிலும் பங்கி ஏடுண்டோ.
அப்படி கிடையாது. இத பார்த்தேன், இத பார்த்தோன்னே இந்த இது ஞாபகம் வந்துச்சு. என்னமோ பேர் சொல்லுவாங்க இல்லம்மா, இது ஒரு ஒரு விளாடு விளாடுவோம், அந்த ஞாபகம் வந்துருச்சு.
என்னது எரிபந்தா? ஆ சரி.
சரி ஓகே வாங்குங்க எல்லாரும் சாப்பிடலாம். இன்னைக்கு நம்ம வீட்டுல பூரியும் கிழங்கு மசாலாவும்.
ஆமா.
ஓகேவா? வாங்க.
அப்புறம் நிறைய பேர் கேட்டீங்க ஏக்கா பூரி எப்படி சிகப்பு கலர்ல வச்சுட்டு எடுக்கிறீங்கன்னு. இந்த மாதிரி வச்சாத்தே இந்த சிகப்பருக்கு பிடிக்கும், இவருக்கு பிடிக்கும்.
அப்படியோ அப்படி சொல்லவா?
அடக்கடியாய்
இல்ல பிடிக்கும்னு சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் விடு.
இங்க பாருங்க, இந்த மாதிரி வச்சோம்னா என்ன வேகலையா அப்படின்னு கேட்பாரு.
ஆனா கருக்கி எடுத்து வச்சுட்டு அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸ்பிளனேஷன் குடுக்குறீங்க பாருங்க.
ஏ இது கறிக்கிருக்கா எப்பா?
இல்லம்மா, இல்ல சொல்றேன், இல்ல இல்ல நீங்க கொஞ்சம் கூடி கருக்க வச்சுட்டு இப்படி சுட்டாதான் என் புருஷனுக்கு பிடிக்கும்னு ஒரு குண்டத்துக்கு போடுறீங்க பாருங்க.
ஏங்க பூரி நீங்க அந்த கையில அப்படி தொட்டு பாருங்களேன், அதுல கொஞ்சமாவது என்ன பசன்னு இருக்குதான்னு பாருங்க.
நான் அதை பத்தி எல்லாம் ஒண்ணுமே சொல்லலையே. நான் சிவப்பு கலருக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தீங்களா, அதைத்தான் நான் சொன்னேன், வேற ஒண்ணுமே இல்லை.
பூரினா கொஞ்சமாவது ரோஸ் கலர்ல இருக்கணும்.
ஆனா ஆமா ஆமா ஆமா
அவ்வளோ வேண்டாம்.
ஆ ஆ
வாங்க சாப்பிடலாம் பூரி மசாலாவும். டீன்னு வரல மேடம், டீன்னு வரல.
ஆ வர்றேன் வர்றேன் தர்றேன் தர்றேன். ஏன் அன்னைக்கு லேட்டுன்னு நினைக்காதீங்க. நான் எப்பவும் போல எட்டரைக்கு சமைச்சிட்டேன். பூரி வந்து ஆறுனது சுட்டு கொடுத்தா தங்கத்துக்கு கொஞ்சம் ஃபீலிங்கா இருக்குமே.
ஆமா, ஏன்னா பூரி எண்ணெய்க்குள்ள எட்டு மணிக்கெல்லாம் போட்டுட்டாங்க. அது புஃபுல ஆய் வர்றதுக்கு பத்து மணி ஆகி போச்சுங்க.
அடங்குப்பா அடங்கு, நேரம் சரியில்லை நமக்கு. ம்.
எனக்கு கட்ட கட்ட கிட்ட இருந்த தள்ளி எடுத்து வச்சுக்கோங்க. ஆமா, நேரம் சரியில்லை எனக்கு.
ஆ. ஆ, ஆ.
சாப்பிட வர்றியா என்னம்மா?
இந்த வர்றேன் தங்கம்.
வா சாப்பிடலாம்.
வாங்க எல்லாரும் பூரி சாப்பிடலாங்க. வியாபாரத்துக்கு கிளம்புனோங்க. கிளம்புன இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒருத்தவங்க இறந்துட்டாங்க.
ஆமா, அது நேற்று ஹாஸ்பிட்டல் கொண்டு போனாங்க.
ஆ.
அப்போ பார்த்ததுக்கு இறந்துட்டாங்க, இறந்து கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, அதனால சரி அங்கே போயிட்டு வந்துருவோம் அப்படின்றதுக்காக கிளம்பி அங்கே போய்கிட்டு இருக்கிறோம். ஓகேவா?
ம்.
நாங்களும் போயிட்டு சேச்சி அப்போதே கூப்பிட்டாங்க. சேச்சி போயிட்டாங்களா இல்லை அவங்க நிற்கிறாங்களான்னு தெரியல. சரி, அதை நம்ம கதவை பூட்டிட்டு போவோம் அப்படின்றதுக்காக கிளம்பி.
சரி போயிட்டு வந்து பேசுவோங்க, ஓகேங்களா?
ஓகே ஓகே, போயிட்டு வந்து நல்ல
ம்.
ஒரு தண்ணி ஊத்துறதுக்கு
வாயை ஆனடி தங்கம், இன்னும் கொஞ்சம் ஆணுங்க.
போதும். இப்படி குடிச்சா குடிச்ச மாதிரி இருக்க முடியும். நான் கையில வாங்கி குடிச்சா தான் குடிச்ச மாதிரி இருக்கும்.
தண்ணியை தலையில தொளிச்சுக்கிட்டு வந்து குளிச்சுட்டு வந்து உட்கார வேண்டியதானே. ஒல்ல விட்ட.
வாய ஆன்னு வச்சிருக்கிறத கூட வீடியோ எடுத்து வச்சிருக்கிறீங்க, தெரியாம தான் நானும் கேட்கிறேன்.
இல்லை, நான் எங்கள் ஊர்லலாம் இந்த மாசத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, மாசமா இருக்கவங்க இல்லை, மாசத்துல இருக்கிறவங்கள அப்படித்தே வீட்டுக்கு வெளியில உட்கார வச்சிருவாங்க.
ஆ ஆ
எங்கள் ஏரியாவில் நெருக்குப்பையிலலாம், நெருக்குப்புலன்னு இல்லை, நிறைய ஏரியாவில் அப்படி இப்போவும் இருக்கிறாங்க.
ஆ
நம்ம சிட்டிக்குள்ளே இருக்கிறனால அந்த மாதிரி கிடையாது. எங்கள் அம்மா ஒரு தட்டு, ஒரு வெஞ்சனை கிண்ணி, ஒரு பாய், ஒரு இது இருக்குது. அங்கே படுத்திருப்பேன். சோத்தை இப்படி போட்டு ட்ரைங்கி தள்ளி விடுவாங்க. என்னம்மா அம்மா மனுஷிக்கு சோறு ஓடுறியா, யாருக்கு சோறு ஓடுற அப்படின்னு கேட்பேன். எங்கள் அம்மா, ஏய் சாப்பிட்டுட்டு தட்டை கழுவி, அதிக பிரசிங்க தனமா பேசாம அப்படிங்கோ. அந்த மாதிரி இப்படித்தே.
அட இப்ப நான் எங்க போயிட்டு வந்துட்டேன்? இப்ப இறந்த வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு குளிச்சுட்டு உள்ள வரணும். சரி, நம்ம முடி வெட்ட போறோமே, முடி வெட்டிட்டு ஒரே தான் வந்து குளிச்சிருவோமேன்ட்டு வெளியில உட்காந்துருக்கிறேன்.
ஆ ஆ கேளுங்க. அப்ப அந்த அந்த மாதிரி இப்ப தண்ணி ஊத்துங்க அப்படின்னு சொல்லி இப்படித்தேன் அர்ஜென்ட்டுக்கு வெளியூருக்கு போறோம், பக்கத்துல எங்கேயாவது பக்கத்து வீட்டுகளுக்கு போனா அப்படித்தான் தண்ணி ஊத்துவாங்க. நீங்களாவது வாயில குடிக்கிறீங்க, அவங்க செம்புல கூட இப்படி கையில இப்படி கையில குடிப்போம், பைப்புல இப்படி பிடிச்சி குடிப்போம், அடிக்கு பைப்புலலாம்.
ஏன் இப்ப எங்க வீட்லயே எங்க அக்கா தங்கச்சி எல்லாருமே இருக்கத்தாங்க.
ஆ
அவருக்கு தனித்தனி டம்ளர் கொடுத்துட்டாங்களே, அதுல ஊத்தி வச்சாங்க, அவங்க குடிச்சிட்டு போறாங்க.
அது வீட்டுல குடிக்கும் போது டம்ளர்ல குடிப்பாங்க. இப்ப வேற வீட்டுக்காட்டுல போகும்போது ஒரு அர்ஜென்ட் தண்ணி தவிக்குது, அப்ப அவங்க சொல்லிடுவாங்க நான் அந்த மாதிரி இருக்கிறேன் அப்படின்னு.
சரி,
ஓ ஆனா தண்ணி தேவைப்படும் போது யா அப்ப என்ன செய்வாங்க, அப்பனா சரி இரு கையை நீட்டு அப்படிம்பாங்க.
அட வீட்டு வீட்டுக்கு சொல்லிட்டே போவாளா? ஆஹ்
இப்படி கையை வச்சுக்குவாங்க, அவங்க தூக்கி ஊத்துவாங்க. ஆஹ் அப்படித்தான் இப்பவும் இருக்கிறாங்க நம்ம ஊர்கள்ல நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா நமக்கு அந்த பழக்கங்க இல்லை இங்க. என்ன ஆனா அது
கேரளாவுல பிள்ளைங்க பெரிய மனுஷனாலே ஒரு விசேஷமாலாம் கொண்டாட மாட்டாங்க. தமிழ்நாட்டுல எப்படி விசேஷமா கொண்டாடுறாங்க, அத கேரளாவுல இங்க பெரிய பிள்ளையானாலே விசேஷமாலாம் கொண்டாட மாட்டாங்க.
ஆ விசேஷமா கொண்டாட மாட்டாங்க. இதே இன்னொரு விஷயம் கேரளாவுல என்னன்னா, கேதத்துக்கு போயிட்டு வந்தா குளிக்க மாட்டாங்க.
அப்படியே கேதத்துக்கு போறவங்க அப்படியே இந்த கேதத்தை முடிச்சுட்டு நேரா என்ன வாங்கிட்டு வரவா?
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, தெரியல. இந்த இடத்த தண்ணி தெளிச்சு கூட்டி விடணுமே.
இப்படியாச்சும் வேலை பார்க்கட்டும், என்ன எல்லா வேலையும் இழுத்து விடுறது, வந்து சேரை கழுவட்டும், எல்லாம் கழுவட்டும்.
ஆ ம்
அப்படி இல்ல, ஆஹ் ஒரு க ஒரு கேதமும் வந்துருச்சு, ஒரு இறந்த வீட்டுக்கும் போகணும், அப்படியே ஒரு கல்யாணத்துக்கும் சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ அதுதான் அந்த பக்கத்து.
அப்படியே கோயிலுக்கும் போறதா இருந்தாலும் நேரா கேதக்கார வீட்டுக்கு போயிட்டு கல்யாணத்துக்கு போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு வர்றவங்களும் இருக்கிறாங்க.
ஆ
இங்க அதை வந்து ஒரு பெரிய விஷயமாலாம் எடுத்துக்க மாட்டேன்றாங்க. சில பேர் தான் அப்படியே நம்ம பார்த்தா, நான் பார்த்த வரைக்கும் அப்படித்தான் இந்த ஊர்ல வந்து.
ஆமா, அது இப்ப
இப்ப கூட நாங்க போன இடத்துல எங்க கூட வந்த ஒருத்தவங்க வந்து கல்யாணத்துக்கு போக வேண்டியது இருந்துச்சு.
ஆ
அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நேரா வந்து சரி கல்யாணத்தை முடிச்சுட்டு இங்க வரலான்னு பார்த்தோம், லேட் ஆயிரும்னுட்டு நேரா இதை முடிச்சுட்டு அப்படியே கல்யாணத்துக்கு போயிட்டாங்க. அந்த மாதிரியும் இருக்கிறாங்க. நம்ம ஊர்ல அப்படி கிடையாது பெரும்பாலும்.
ஆமா, இங்க வந்து கேதக்கார வீட்டுக்கு போயிட்டு யாருமே அவ்வளவு சீக்கிரம் குளிச்சது நம்ம பார்க்கல. இப்ப சேச்சி வீடுமே குளிச்சது இல்லை. நான் வந்ததுக்கு துணியெல்லாம் துவைச்சு போட்டு குளிக்கிற வெளியில த மேலோட தண்ணி ஊத்துனதுக்கு ஆஹ் சரி இதெல்லாம் என்ன சம்பிரதாயமா போங்க அங்கிட்டு, நான் குளிக்கிறது கிடையாது தா அப்படின்னாக.
அதாவது இது வந்து சம்பிரதாயத்துக்காக குளிக்கிறதும் கிடையாது.
ஆஹ்
அந்த காலத்துல உடம்பு சரியில்லாம இறந்து போயிட்டு இருந்தாங்கனாக்கா அங்க போய் நாலு பேர்த்த ஒட்டுறோம் செய்யறோம், அந்த மாதிரி ஒரு கிருமி நாசினி எல்லாம் மேல இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு வந்ததோட குளிச்சுட்டு போறதுதான், வேற ஒண்ணுமே கிடையாது.
ஆமா, இது நல்ல பழக்கம் தான். நம்ம ஊர்ல அது பழகுனனால எனக்கு இன்னும் அது அப்படியே தான் இருக்கு. ஏன்னா நானாவது வீட்டுல வந்து குடத்தோட தண்ணி ஊத்துறேன். எங்க அம்மா ரோட்டு காட்டுல பைப்பு எங்கேயாவது இருந்துச்சுன்னா அங்கேயே உட்கார வச்சு அடிச்சுட்டு, அங்கேயே அடிவம் இருந்துச்சுன்னா உட்கார வச்சு அடிச்சு அங்கிருந்தே நனைச்சு கூட்டிக்கிட்டு வரும்.
திறந்து விட்டு உட்கார.
ஆஹ் கூட்டிக்கிட்டு வந்து அந்த மாதிரி வேலையெல்லாம் எங்க அம்மா பண்ணுவாங்க.
சரி, இப்ப நீ என்னைய காமிச்சே பேசி முடிச்சிடலாம்னு ஒரு ஐடியால இருக்கியா இல்ல எப்படி தெரியாம தான் நானும் கேக்குறேன்.
இல்ல இல்ல, ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு பழக்கங்கள் இருக்கு. இப்ப இந்த கேரளாவுல இந்த பழக்கத்தை நான் இப்போ உங்களுக்கு சொல்லிட்டேன். நீங்க எந்தெந்த ஊர்ல இருந்து இந்த வீடியோ பாக்குறீங்களோ அந்தந்த ஊர்ல இந்த மாதிரி கேதத்துக்கு போனா குளிக்கிற பழக்கங்கள் இருக்கா இல்ல அந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் டிஃப்ரெண்டான பழக்கங்கள் இருந்துச்சுன்னா சொல்லுங்க கமெண்ட்ல, தெரிஞ்சுக்கலாம்ல.
ம் ஆமா ஆமா.
ஆஹ் நீங்க எந்த ஊருங்கிறதையும் சொல்லி சொல்லுங்க, ஓகேங்களா? ஆஹ் இங்க கேரளாவுல இல்லைங்க, நம்ம தமிழ்காரவங்கெல்லாம் போனா போயிட்டு வந்து குளிச்சிடுறாங்க. ஆஹ் மற்றபடி மலையாளிகள் யாரும் அந்த மாதிரி குளிச்சு நான் பார்க்கல. அவங்க சே இங்கே சு ப பத்தேரிக்குள்ளே நான் நிறைய பேரோட கேரளத்துக்கு போயிருக்கேன். அவங்க யாருமே போயிட்டு வந்து குளிக்கலை. இந்துக்களாக இருக்கட்டும் முஸ்லீமாக இருக்கட்டும் யாருமே அப்படி செய்யலைங்க. ஓகேங்களா? சரி, வீடியோ ஆன் பண்ணால் ஆன் ஆகுதா? ரொம்ப நேரம் வச்சுக்கிட்டு இருக்க வேண்டியது இருக்கு. ஏன் விழுந்துட்டு போயிடாதீங்க தங்கம்.
ம்.
ஒரு கேள்வி பதில் என்ன இருக்குன்னு பாருங்கடி தங்கம் அப்படின்னு. Don't touch me.
அப்ப இருந்தா தானே பாக்க. ஏ அப்பா. ஆஹா.
ஆ முடியாது என்னால் உட்காந்து குளிச்சுக்கிட்டு அப்படி துவச்சிக்கிட்டு. ரைட்டு. ஆனால் இது நம்ம ஊரில் ரெண்டு பாத்ரூம், இதுக்கு தாங்க ரெண்டு பாத்ரூம் கட்டணும் ஒரு வீட்டில். வெளியில் ஒரு பாத்ரூம் கட்டணும், உள்ளே ஒரு பாத்ரூம் கட்டணும் நிர்பந்தமாக வீடு கட்டுறவங்க எல்லாரும். ஏன்னா இந்த மாதிரி டைம்லாம் போயிட்டு வந்தால் குளிச்சுக்கிறதுக்கு தோது. ஓகேங்களா?
ஆமா ஆமா ஆமா.
ம். ஓகே, சரி. நமக்கு எல்லாரும் மத்தியான சாப்பாடு முடிச்சிட்டீங்களா? முடிச்சிருப்பீங்க நம்புவோம். நம்ம வீட்டு சாப்பாடு என்னென்ன என்னன்னு பார்த்துருப்பீங்க. என்னோட சாப்பாட்டுகளில் குறைகள் இருந்தாலும் நிறைகள் இருந்தாலும் நீங்கள் எப்பவும் போல சொல்லலாம்.
இந்த பிரஷ்ஷை எதுக்கு ஃப்ரிட்ஜ் மேல வைக்கிறீங்க?
ம்
அந்த பேஸ்ட் பிரஷ் நான் எப்ப பார்த்தாலும் பாக்குறேன், அதுக்குன்னு தனி இது இல்லையா, நீங்க எதுக்கு வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அது எதுக்கு சந்தா வைக்கிற?
ஏங்க காலையில என் பெரியவன் வந்து எடுப்பேன், குனிஞ்சு குனிஞ்சு எடுக்கிறோம்னு அந்த ஸ்லாவுக்கு கீழே இருக்கிறனால டம்மு டம்முன்னு இடிச்சுக்கிறான் மண்டையில சும் பெரியவன்.
பெரியவன். ம்.
அதனாலே நான் சொல்லிடுவேன், தங்கம் நீ கீழே குனிய வேண்டாம், நானே எடுத்து தந்துடுறேன்னு சொல்லிட்டு மேலே அவன் கை ஹைட்டுக்கு தக்கன மேலே வைக்கிறனால டக்குன்னு வச்சுட்டேன். ஆனா அதை நான் தான் எடுத்து கீழே வச்சுக்கிறேன்டான்னு சொல்லுவேன். ஆனா நான் வைக்க மறந்துடுவேன், அவசரத்துல இந்த வியாபாரத்துக்கு போற தரக்குல மறந்துடுறேன். இன்னொன்னு ஆஹ் முத்துமே கீழே இருந்து குனிஞ்சு அவங்களா எடுத்துருவாங்க. சின்னவனும் பெரியவனும் அடிக்கடி கீழே குனிஞ்சு எடுக்கும்போது முட்டிக்கிறாங்க. ஏன்னா அவங்கள வந்து ஆஹ் அசால்ட் அதிகம்.
ஏன்னா முன்னாடியே வச்சா பரவாயில்ல, முன்னாடி வந்து இந்த தேங்காய் திருவி இது எல்லாமே இருக்கிறதுனால கொஞ்சம் உள்ள தள்ளி வச்சிருக்கிறோமா, அதெல்லாம் கையை குனிஞ்சு உள்ள விட்டு எந்திரிக்கும் போது டக்குன்னு மேல அந்த ஸ்லாப்ல முட்டிக்கிறானுங்க பசங்க.
கீழே குனிஞ்சுதான். அதே மாதிரி பாத்ரூம்ல வைக்க வேண்டியதானக்கா ஒரு இது அடிச்சு இப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. பாத்ரூம் டைலுங்கிறனால ஆணி அடிக்க முடியல. ஆனா இப்ப என்னமோ அதை ஒட்டிக்கிற வசதியெல்லாம் வந்திருக்குன்னு சொன்னாங்க. அதை வாங்கிட்டு வாங்க வாங்கிட்டு வாங்கன்னு சொல்றேன். என் வீட்டுக்காரர் என்ன வாங்கணும் அப்படின்னு ஃபோன் போட்டு கேட்கும்போது எனக்கு மறந்துடுது, அவரும் சரின்னு சொல்லிட்டு போவாரு, அவருக்கு மறந்துடுது.
மறந்துருது.
இந்த மாதிரிதான் நிறைய விஷயம் மறந்து.
மறதி தானங்க, யாருக்குமே வர்றது தானங்க மறதி.
சரி, அது அவ்வளோ போற அவ்வளோ கட்டாயமான ஒரு காரியம் இல்லைங்கிறதுனால நாங்களும் கருதுறது இல்லை, ரொம்ப அர்ஜென்ட்டான ஒரு காரியம் இல்லைங்கிறதுனால.
ஆமா.
ஓகேங்களா, அதனாலதான் பேஸ்ட் வைக்க முடியல. இன்னொரு கேள்வி கேட்டிருந்தாங்க, வேற என்ன கேட்டிருந்தாங்க?
வேற என்ன கேட்டிருந்தாங்க?
ஆ
அதுதான் இது, இந்த உங்க வெளியில வளர்க்குற ஜீவராசி எல்லாம் மயிருமா கேட்டிருந்தாங்க. வ- வெளியில வளர்க்குற ஜீவராசிய ஆஹ் ஆறு பேரு இல்ல எத்தனை ஆண் வந்து பாக்கி எத்தனை ப- பெண்ணாகி எத்தனை மாசமா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
ரெண்டு ஆண் நாய்ங்க, நாலு பெண் நாய்ங்குமே, நாலுமே மாசமா இருக்குது.
ம்.
நாலுமே ஒரே மாசத்துலதான் கல்யாணம் பண்ணாங்க. அதனால ஒரே மாசத்துலதான் டெலிவரியிலவே டெலிவரி ஆக போகுது.
நாலுமே ஒரே மாசத்துலதான் பெக்க போகுதுன்னு நினைக்கிறேன். போச்சு.
தாய் வந்து ஆறு குட்டி போடும். அப்ப அது பெத்த குட்டியை தான் இதுங்க எல்லாமே. அப்ப இதுகளும் சோ ஆறு குட்டி நாலு குட்டினாலும் கன்ஃபார்ம்.
ஓ, நாலாறு இருபத்தி நாலு.
ஆஹ் இருபத்தி
அது ஏற்கனவே வந்து பஞ்சாயத்துல இருந்து வந்து முனிசிபாலிட்டில இருந்து எழுதிட்டு போயிட்டாங்க. பிறந்த உடனே வந்து சொல்ல சொல்லிட்டாங்க. அவங்க ஏதோ ஒரு இது மாதிரி வச்சு வளர்த்துறாங்களாம், அங்கே கொண்டுட்டு போயிருவோம், இல்லைன்னா அஹ், தாய் அடக்கம் கூட்டிட்டு போயிருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
ஸோ கூட்டிட்டு போனாங்கன்னா கூட்டிட்டு கூட்டிக்கிட்டு போனாங்கன்னா ரொம்ப நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
என்ன பண்றாங்களோ தெரியல. இப்ப கூட்டிட்டு போக முடியாதான் சொன்னாங்க.
நமக்கு சாப்பாடு போடுறனாலையோ பிஸ்கட் வாங்கி போடுறனாலையோ எங்களுக்கு ஒரு சங்கடம் இல்லை. அது வந்து எனக்கு பிடிச்சி நான் செய்கிறது. அது பிடிக்காம அதுகளுக்கு அப்படின்னு இல்லை இல்லை எனக்கு பிடிச்சி தான் நான் அதுகளுக்கெல்லாம் சோறு போடுறேன். இதுகளுக்கு மட்டும் இல்லை, நான் நீ ரோட்டுகளுக்கு கூடிய எந்த பட்டியை பார்த்தாலும் அதுக்கு பிஸ்கட் வாங்கி போட்டு அதை அதோட ஒரு லைட்டை கொஞ்ச நேரம் அதுக பாசையில் பேசுகிற மாதிரி நான் பேசி பேசினா தான் எனக்கு கொஞ்சம் திருப்தி ஆகும். அது எனக்கு தொட்டில் பழக்கங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. குருவியாக இருக்கட்டும், பூனையாக இருக்கட்டும், ஆடாக இருக்கட்டும், மாடாக இருக்கட்டும், எனக்கு அது வந்து பழக்கம் இருக்குது. ரெண்டாவது, இந்த பட்டி குட்டிகளை கொண்டு போகலைன்னா சுத்து வட்டாரத்துல இருக்கவங்க எல்லாரும் என்னை அடிச்சே கொன்றுவாங்க. அந்த அளவுக்கு காண்டுல இருக்காங்க. அதான் நைட்டெல்லாம் ஊழ இடுதுகன்னு சொல்றேன். ஊழ இடுதுக, அடுத்த வீட்டு செருப்புகளை தூக்கிட்டு வந்துருதுக.
ஊழையிடுறது மட்டும் இல்ல, இது இன்னும் செருப்பை தூக்கிட்டு வந்துருதுங்க. இது எல்லாருமே அங்கிட்டு இங்கிட்டு
அந்த ரோட்ல பொது ரோட்ல யாரையும் நடக்க மாட்டேங்குதுங்க. ஒரு நேத்து சாக்கை வச்சுக்கிட்டு இந்த ரோட்ல ஒரு ஆள் போனார். நம்ம வீட்டுக்கு எத்தாப்புல இருக்கிறது பொது ரோட்ல, அந்த அங்கிட்டு அந்த ரோட்ல போற ஆள் சவுண்டு கேட்டுறக்கூடாது.
இங்க இருந்து ஓடி போய் விரட்டி
இங்க இருந்து மொத்தம் ஓடுதுங்க. ஓடுறதுல தவறி போய் அவங்க பயந்து போய் விழுந்தா கூட, இது கடிச்சு விழுக வேண்டாம், பயந்து விழுந்தா கூட இருபத்தையாயிரம் ரூபா அவதாரம் நான் கட்டணுமா, ஆஹ் அவங்களுக்கு வைத்திய செலவு நான் பார்க்கணுமா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அது நாய் விரட்டி தான் விழுந்தோங்கிறது கன்ஃபார்மா இருக்கணும். வீடியோல கிளியரா அவங்க காமிச்சு கொடுத்தா மட்டும்தான் இது நடக்கும்னு இருக்காங்க.
ஆடே போய் யாராச்சும் எப்படி ஒரு நேக்கு பாருங்க, யாராச்சும் இல்லையோ நாய் கடிச்சு தான் நான் விழுந்தேன்னு சொல்லி சொல்லி இருபத்தையாயிரம் கேட்டுருவாருன்ட்டு ஒரு கிக்கு வைக்கிறாங்க அவங்க.
யாராவது இல்ல உண்மைதே, அதுக்கான ப்ரூஃப் என்னப்பான்னு நான் கேட்பேன். நீ போய் ரோட்ல விழுந்துட்டு எட்டு பழி சமத்துறதுக்கு நமக்கு வேண்டாதவங்களே வந்தாலும் வருவாங்க.
அல்ல இப்ப அப்படி இல்ல, இப்ப இழுது இல்லம்மா, நீ வாட்டுக்கு இழுத்துட்டு இங்க இங்க யாராச்சும் வந்து கேட்டுருவாங்களோன்னுட்டு இவன் விழுகிறவங்க போ கேமரா பிடிச்சுக்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டேவா விடுவாங்க.
இல்ல இல்ல, எத்தனை வீட்டுல சிசிடிவி கேமரா இருக்கு, அத்தனை எடுத்துக்கிட்டு வாங்கம்பே.
ஓ ம்
அல்ல வீண்ட எதையுமே கரெக்டா செய்யணும். நம்ம சொல்லியிருக்கோமேங்கிற ஆத்தாயத்துக்கு எதையாவது செஞ்சு விட்டுட்டாங்கன்னா எதையுமே பிளானா இருக்கணும்.
ஓ பிளான் பண்ணி பண்ணணும் எந்த விஷயத்தையும் என்ன. ரைட், சந்தோஷம் சந்தோஷம்.
அந்த மாதிரி இல்லைங்க, பாக்கி உள்ளவங்க கேஷ்ல விட்டுட்டு போயிருவாங்க, நம்மள வேண்டாதவங்க இதே ஜாக்குன்னு இருப்பாங்கங்கிறதுக்கு நான் சொல்ல வரேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. அப்புறம் புட்டு வந்து ராஜா எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது, எதுக்காக தேவையில்லாம அதே வச்சு கொடுத்து ராஜாவை இன்சல்ட் பண்றீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருந்தீங்க. அது இன்சல்ட்லாம் கிடையவே கிடையாதுங்க. புட்டுன்றது நல்ல டிஷ் தான். எனக்கு ஒரு ஆளுக்கு பிடிக்காது, பசங்க ரெண்டு பேத்துக்குமே பிடிக்கும். ஏன்னா அது சீக்கிரமாவும் முடிஞ்சிடும், அது நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட.
அதாவது நான் டெய்லி வைக்கல, வாரத்துல ஏழு நாள்னா ஏழு வகை நான் வைக்கிறேன்.
ஆமா, புட்டு
அதுல ஒரு நாள் புட்டு, ஒரு நாள் தோசை, ஒரு நாள் இட்லி, ஒரு நாள் பூரி, ஒரு நாள் உப்புமா. உப்புமா வச்ச அன்னைக்கு மொத்தம் பிடிக்காது. ஒரு நாளைக்கு ஆப்பம், ஒரு நாளைக்கு இடியாப்பம், இப்படி போகுது.
இடியாப்பம்
இதையே மறுநாள் கண்டினியூ பண்ணா கோதம்பை தோசை பிடிக்காது இவருக்கு, அரிசி தோசை பிடிக்காது, திருப்பி ரவை அப்பம், ரவை அப்பம்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் பிடிக்காது, ஆஹ் நெய் பத்திரி பிடிக்காது, இந்த மாதிரி இதெல்லாம் பிடிக்காது. பொங்கல் மொத்தம் பிடிக்காது, வெண்பொங்கல்லாம் பிடிக்காது. அப்புறம் நான் என்னதான் பண்ணேன், இந்த இதை திருப்பி தோசையை திருப்பி போடனா திருப்பி போட்டுக்கிட்டு வர வேண்டியது இருக்கு. புட்டுனா கூட ஒன்று ரெண்டு கஷ்டம் தின்னுக்குருவாரு. அதனால பாசிப்பயிறு குழம்பு பிடிக்காது இவருக்கு. பிடிக்காத குழம்புகளை சொல்றேன். பாசிப்பயிறு குழம்பு பிடிக்காது, தட்டைப்பயிறு குழம்பு பிடிக்காது, மொச்சை குழம்பு பிடிக்காது, ஆஹ் வேற என்ன சொல்லுவாங்க, இந்த ரசம் பிடிக்காது, புளிமண்டி பிடிக்காது, புளிக்குழம்பு பிடிக்காது, காரக்குழம்பு பிடிக்காது.
எப்ப குழம்பே அப்படித்தானே இருக்குது அப்படிம்பாங்க.
இருங்க, காரக்குழம்பு பிடிக்காது. ஆஹ் திருப்பி வேற என்ன சொல்லுவாங்க, ஆஹ் இவ்வளவுதாங்க. இந்த இந்த இத்தனை ஐட்டம்ஸ் பிடிக்காது. திருப்பி ஆட்டுக்கறி பிடிக்காது, அது ப்ரெஷருங்கிறனால முத பிடிச்சிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ ஆட்டுக்கறி தின்னா மண்டை பொப்புன்னு இருக்குங்கிறனால ஆட்டுக்கறி பிடிக்காது.
மண்டை போப்பு இல்லைன்னாலும் இந்த அண்ணனுக்கு மண்டை பொப்புன்னு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க.
ஆமா, ஆட்டுக்கறி பிடிக்காது. பின்ன ரொம்ப பிடிச்ச ஐட்டம்ஸ் எல்லாம் பருப்பு குழம்பு பிடிக்கும், சாம்பார் பிடிக்கும், பருப்பை சும்மா வேக வச்சு தாளிச்சா பிடிக்கும், பருப்பு ரசம் பிடிக்காது, பருப்பு கடைஞ்சது பிடிக்கும். புரியுதுங்களா? இந்த மாதிரி அந்த மாதிரி பருப்பு ஐட்டம்ஸ்ல நீங்க டெய்லி வச்சு கொடுத்தாலும் போரிங் இல்லாம சாப்பிட்டுக்குவாங்க. குருமா பிடிக்கும், பட்டாணி கேரட்லாம் போட்ட குருமா பிடிக்கும், முட்டை குழம்பு பிடிக்கும், மீன் குழம்பு பிடிக்கும், இந்த மாதிரி பிடிக்கும். அதே மீன் குழம்புக்கு பதிலாக காய்கறியெல்லாம் நறுக்கி போட்டு புளிக்குழம்பு வைங்க, சோலி முடிஞ்சிச்சு. இப்போ நான் இருக்கும்போது நான் என்ன பண்ணுவேன், இதெல்லாம் பிடிக்காதுன்னு என்கிட்ட சொல்ல மாட்டாங்க. அன்னைக்கு வந்து சாப்பாடு வந்து கம்மியாக சாப்பிடுவாங்க. சரி, அவங்களுக்கு பிடிக்காததை நம்ம கம்மியாக சாப்பிட்றதுக்கு எதுக்கு செஞ்சு வைப்பானே, பிடிச்சதே செஞ்சு வச்சுருவோம், அது ரிப்பீட் ஆனாலும் பரவாயில்லன்னு. புட்டு வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாலும் நாலு கஷ்டம் சாப்பிடுவாங்க, நாலு கஷ்டம் புட்டு தின்றுவாங்க.
சாப்பிட்டுருவேன் சாப்பிட்டுருவேன்.
ரெண்டு குத்தி இருக்கு பத்தியில, இந்த மாதிரி ரெண்டு குத்தியை தின்றுவாங்க. நான் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டேன்.
அப்பா நீ நீ ரெண்டு குத்தி ஒரு நாலு கஷ்டம் இருக்குமாக்கும். ஒரு குத்தியே நாலு கஷ்டம் இருக்குங்க.
ஆமா, ஹலோ, ஒரு குத்தி ரெண்டே கஷ்டம் தான் இருக்கும்.
இது வெட்டுனாக்கா ரெண்டு மூணு நாலு. ம்
ரெண்டு குத்தி நாலு கஷ்டம் இருக்கும். நல்ல டேஸ்டா இருந்தா நாலு கஷ்டம், நல்ல டேஸ்ட் கம்மியா இருந்தா மூன்றரை கஷ்டம்.
ம் நல்ல டேஸ்டா இருந்தாங்க.
அப்படி போய்
இது வரைக்கும் நான் நாலு கஷ்டம் தின்னதே இல்லை. அப்ப டேஸ்ட் எப்படி இருக்கும் நீங்களே பாத்துக்கங்க.
திங்கும் போது வீடியோ எடுத்து விடணும்னு நானும் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அப்படி இப்படி சிறு பாசி பயிர் குழம்பெல்லாம் மொத்தம் பிடிக்காது, ஆனா சில நாளைக்கு நல்லா சாப்பிடுவாங்க. அது ஒரு மூடு என்னன்னு தெரியல. சரி போட்டு
அதுதான். அதனால நான் என்னக்குமா அக்கா, நான் என்ன கேள்விக்கா கேட்டேன், நீங்க என்னக்கா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? அந்த மாதிரி எனக்கு பிடிக்காமலாம் கிடையாது.
அதாவது
எனக்கு ஒரு ஆளுக்காக அவங்க செய்ய வேண்டாம்னு தான் அப்படி சொல்லுவேன். எனக்கு அதுக்காக சாப்பிடாம இருக்கு பிடிக்காம ஐயோ சாப்பிடாம பட்டினி கிடக்கிற அண்ணே நல்லதை செஞ்சு கொடுக்க வேண்டியதுன்ற மாதிரிலாம் சொல்ல வேண்டாம். எனக்கு பிடிச்சிதான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். இப்ப டேஸ்ட் வைஸ் எனக்கு பிடிக்கும். ஆனா ஒரே தான் ரிப்பீட் ஆக வேண்டாம். ஆனா அது ஒரே தான் கிடையாது. அன்னைக்கு ஒரு நாள் தான் புட்டு வச்சாங்க, அதுக்கப்புறம் புட்டே இல்லை. இந்த நேற்று இடியாப்பம் வச்சிருந்தாங்க, இந்த இன்னைக்கு பூரி வச்சிருக்காங்க. அப்படி ஒரு நாள் ஒரு நாள் ரிட்டர்ன் ஆகிட்டே தான் இருக்கும். இது சில நேரம் நாங்கள் வீடியோவில் ஏதாச்சும் இவங்களை ஓட்டணுமே அப்படின்ற ஒரு காரணத்துக்காக நான் ஏதாச்சும் ஒன்று சொல்லுவேன், ஐயோ அப்படின்னு ஓடுவேன்.
இப்ப இப்ப நாளைக்கு நான் என்ன வைக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது கோதம்பு தோசை வச்சா பிடிக்காதா? இப்ப நான் என்ன பண்ணுவேன், புட்டை தான் வைக்க தோணும். அப்ப புட்டு வச்சுட்டா வந்துருச்சுடா மறுபடியும் புட்டு அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ம். அப்ப நாளைக்கு புட்டு இப்பயே சொல்லியாச்சு, நாளைக்கு புட்டுன்னு.
இல்ல இல்ல, நாளைக்கு இட்லிக்கு வேணா போட்டு தரேன்.
ம். ம்.
இட்லிக்கு அரிசி ஊற போடணுமே, ஐயோ.
இட்லியோ தோசையோ எதுவும் வேண்டாமா, நீ எனக்கு ஒரு ஆளுக்காக ஒன்றும் செய்ய வேண்டாம்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். சரி, நான் முடி வெட்ட போகணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ம் ஆமா, சரி பார்த்துருப்பீங்க.
வெயிலுக்கு முன்னாடி நான் போயிட்டு வந்துடுறேன்.
நிறைய நிறைய பேர் கேள்விகள் கேட்குறீங்க. அந்த கேள்வியை படிக்கும்போது வருதுங்க, திருப்பி அதுக்கப்புறம் மொத்தமே ஞாபகம் வர மாட்டேங்குது. நோட்டில் எழுதி வைங்கக்கா, நோட்டில் எழுதி வைங்கக்காங்கிறீங்க. வியாபாரத்துக்கு போகும்போது சிலப்போ அந்த லைக்கை போட்டு கமெண்டை போட்டுக்கிட்டு வரும்போது அந்த கொஸ்டினை
வண்டியில நான் ஓட்டிக்கிட்டு வரும்போது சில நேரம் அவங்க பார்த்துக்கிட்டே வருவாங்க, இல்லை கமெண்ட் போட்டுக்கிட்டே, இல்லை கமெண்ட்டுக்கு லைக் போட்டுக்கிட்டே வருவாங்களா. அந்த நேரத்துல பார்த்து எடுக்கணும். அந்த நேரத்துல எங்க பேனா இருக்கும் பென்சில் இருக்கும் நம்ம எழுதி வைக்கிறதுக்கு. அப்படி யோசிச்சுக்கிட்டே வர்றது இங்க வந்துடுறோம்னு மறந்து போயிடுறோம். வேற ஒண்ணுமே இல்லை.
மறந்து போயிடுறோம். அதனால யாரு கமெண்டே படிக்காம இல்லை. நிறைய பேருக்கு நீங்கள் என் கொஸ்டினுக்கு பதில் சொல்லலைன்னுலாம் நினைக்காதீங்க, தப்பாக நினைக்காதீங்க. முடிஞ்ச மட்டும் நாங்கள் ட்ரை பண்ணி சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். ஓகேங்களா?
ம்.
வேஸ்ட்டு வெள்ளம் போகிறதுக்கு ஏன் வீட்டுக்கு முன்னாடி போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டீங்க.
இல்லைங்க, இது வேற வீட்டுல கொஞ்சம் வேலை இருக்குது.
அது
அந்த வேலை பார்க்கும்போது இதை தோண்டி இந்த பக்கம் செடி பக்கம் விட்டுட்டோம்னாக்கும் அந்த வேஸ்ட் தண்ணி கிடையாதுங்க. இது இது வந்து வாஷிங் மிஷின்ல இருந்து வர்ற தண்ணி தான்.
அந்த தண்ணி மட்டும்தான் போகும். அதாவது வாஷிங் மிஷின் தண்ணியுமே நம்ம டேங்குக்கு நிறைக்கிற மாதிரி தான் பூசு விட்டுருக்காங்க. நான் தான் எதுக்கு வெயில் காலத்துல போகட்டும், டேங்கு நிறைஞ்சு போச்சுன்னா அதுக்கு வண்டியை கூப்பிட்டு அள்ளிக்கிட்டு தெரியணும் அது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அதுதான் இது ஓகே தான். ஆனா நான் வந்து என்ன நினைச்சிருக்கேன்னா, இது தண்ணி தான், அதுவே பாக்குறதுக்கு ஒரு சாக்கடை மாதிரி தெரிஞ்சாலும் பார்க்க அசிங்கமா இருக்குன்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. அதை நான் கொஞ்சம் வேற அந்த ஆளுங்களை வச்சு கொஞ்சம் குழி தோண்டி கொஞ்சம் பிவிசி பைப் கட்டியான பைப் வாங்கி போட்டு அதுல தண்ணி விட்டுனாக்க நேரத்துக்கு அந்த தண்ணி துவைக்கிற தண்ணி நம்ம செடிகளுக்கு வந்துச்சுனாலே ஒரு பிரயோஜனப்படுமே அப்படின்றதுக்காகத்தான் அந்த மாதிரி பண்ணலாம்னு தான் இருக்கேன். கண்டிப்பா அதை செஞ்சிருவோம். ஓகேவா?
செய்யணும். அதுவும் இல்லாமல் கொஞ்சம் பார்ப்போம், பார்த்துக்கிட்டு வேலைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறதுனால இருக்குங்க. தொட்டம் இதை தொட்டா அதை தொட்டோம்னா அப்படியே லட்சங்கள் ஆயிரும்.
அப்படியே வேலை வந்துடும். அதான் அதான்
அதனால சரி அந்த இதை இதில் இப்போ முடக்கிக்கிட்டு இருக்க வேண்டாமே, கொஞ்சம் கடை இருக்குல்ல, கடனை முடிச்சுட்டு நம்ம பார்த்துக்கலாமேன்ட்டு அதை போட்டு வச்சுருக்கோம்.
ம்
ஓகேங்களா? சரிங்க. நீங்கள் கே பரமாவதி கேட்டவங்களுக்கு மூணு கேள்விக்காவது பதில் சொல்லியிருப்போம் நம்புகிறோம்.
நினைக்கிறோம்.
ஆ ஓகேங்க, பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேவா? ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.